السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் இவ்வளவு நேரம் செய்த வணக்கங்களை, இது அல்லாத வணக்கங்களையும் அல்லாஹுக்காக செய்யக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாம் செய்த வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. அதற்கு கூலியாக அல்லாஹ் இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் சிறந்த வாழ்க்கை அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அருமையான மோமின்களை, இன்னைக்கு அவசா ஓதுன ஆயத்தில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் நிகழ்ச்சி அல்லாஹ் அழகாக சொல்லித்தரான். உள்ளிம்னா மந்திகத்தை, நாம் பறவைகளுடைய பாசையை கற்றுக் கொடுத்தோம் அப்படிங்கிறான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் எப்படிப்பட்டவர் உங்களுக்கு எல்லாம் தெரியும். சுலைமான் அப்படின்னு சொன்னாவே அவர்கள் அரசர் அப்படின்னு வழங்கி வச்சிருக்கிறோம். அரசர்னா சாதாரண அரசர் இல்லை, உலகத்தையே ஆண்டி கட்டி ஆண்டவர்களில் 4 பேர்கள், 2 காஃபியர்கள், 2 முஸ்லீம்கள். அதில் ஒன்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். ஆனால் மற்றவர்களுக்கு கொடுக்காத ஆற்றலை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் கொடுத்தான். என்ன அப்படின்னா, இந்த மிருக பாசை, பறவை பாசை, உயிரினங்கள் என்னெல்லாம் பேசுதோ அதையெல்லாம் கேட்டு ரசிக்கக்கூடிய ஒரு ஆற்றலை அல்லாஹ் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கொடுத்தான். நம்ம வீட்டில் கிளி வாங்கிட்டு வந்து வளர்ப்போம், பார்த்துருக்கீங்களா? அது வா அப்படின்னு சொன்னால் அது வான்னு சொல்லும், போனா போவோம், களிமா சொல்லி கொடுத்தா களிமா சொல்லும். அதை பார்த்து நம்ம பெருமடிக்கிற அடி இருக்கு. அந்த என் கிளி எப்படி பழ கிளி தெரியுமா, என்னோட பேசும். ஆனால் உண்மையிலே அது மனசுக்கு ஒரு இன்பம் தரக்கூடியதுதான். நாம கற்றுக் கொடுத்த பாசையை திரும்பி பேசுறது பெருசு இல்லைங்க. அது என்ன பாசை பேசுறது தனக்கு தெரிகிறது. அது சாதாரண ஆற்றல் இல்லையே. அந்த ஆற்றல் அல்லாஹ் நினைஞ்சான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுத்தான். சொல்லிட்டு சொல்றான், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நாள் படையோடு புறப்பட்டு போகும் பொழுது ஒரு எறும்பு தலைவன் அது என்ன செய்யுது அப்படின்னா, தன்னுடைய குட்டிகள்கிட்ட சொல்லுது, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் படையும் புறப்பட்டு வர்றாங்க, உங்க உங்க இடத்துல போய் மறைஞ்சிக்குங்க, பொந்துல போய் ஒளிஞ்சிக்குங்க, அடைக்கலம் ஆயிருங்க, ஏன்னா அவங்க வருவாங்க, தெரியாம மிதிச்சிருவாங்க. எப்படி நம்மளா இருந்தா ரோட்ல போவோம், கல்லு தடுக்கிட்டு நம்ம தான் கல் அங்கதான் இருக்கும், நாம தடுக்கிட்டு நினைச்சுவோம், சனியை முடிச்சு கல்லு தடுக்கி தள்ளிடுச்சு அப்படிம்போம். அப்படிதானே? கத்தி எடுத்து நம்ம வெட்டுவோம், கையை தெரியாம வெட்டிடுவோம், சனியை முடிச்ச கத்தி வெட்டிடுச்சு அப்படிம்போம். வெட்டுறது நம்ம, நாம போய் இடிக்கிறோம், ஆனா கல்லு மேல குற்றம் போடுறோம். ஆனா அந்த எறும்பு சொல்லுது, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பட்டாளம் வர்றாங்க, அவங்களுக்கு தெரியாம மிச்சம். உங்களை அப்படித்தானே குதிரையில போகும்போது குதிரைக்கு தெரியுமா எறும்பு ஓடுன்னு தெரியுமா? சுலைமான் நபிக்கு தெரியுமா? அந்த எறும்பு சொல்லுது, தெரியாம மிதிச்சுவாங்க, அதெல்லாம் என்ன செய்யுங்க, அவங்க இடத்துல போய் நீங்க மறைஞ்சிக்கங்க அப்படின்னு சொல்லி அந்த எறும்பு பேசியது. அதை பேச கேட்டுட்டு சுலைமான் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த எறும்பு சாதாரண ஒரு வேலை தன்னுடைய குஞ்சுகளை பாதுகாத்திருக்கு. இந்த இன்னைக்கு சுலைமான் காலம் எப்போ உள்ள காலம், அதுக்கப்புறம் எத்தனை நபிமார் வந்தாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து 1400 ஆண்டுகளுக்கு மேல வந்தாச்சு, இப்பவும் பேசிட்டு இருக்கிறோம். என்ன காரணம் சொல்ல போறோம்? என்ன காரணம்? தன் சமூகத்திற்கு அது குரல் கொடுத்ததால் அது இன்றைக்கும் பேசப்படுகிறது. இப்ப சமூகத்திற்காக யாரெல்லாம் சேவை செய்கிறார்களோ அவங்க என்றைக்கும் பேசப்படுறாங்க. இன்னைக்கு அண்ணாவை பத்தி பேசுறான், அவனை பத்தி பேசுறான், இவனை பத்தி பேசுறான். என்ன காரணம்? தன் சமூகத்திற்கு ஏதோ ஒரு விதத்தில் அவர்கள் நல்லது செய்ய நினைச்சாங்க. அது நல்லது செஞ்சாங்களா அது அப்பாற்பட்ட பிரச்சனை, கெட்டது செஞ்சாங்களான்னு அப்பாற்பட்ட பிரச்சனை. ஆனா சமூகத்திற்கு குரல் கொடுக்கிற பொழுது அவர்களை அல்லாஹ் அவர்கள் புகழை உயர நிற்க செய்யலாம் அப்படிங்கிறத இந்த எறும்பு விஷயத்தை நமக்கு தெரியும். அது மட்டுமல்ல, இந்த ஹுதுஹுது பறவை அப்படின்னு சொல்லி ஒரு பறவை, அதுக்கு இதுக்கு என்ன வேலை அப்படின்னா, சுலைமான் எங்கேயாவது ஊருக்கு போறாங்கன்னா அதை முதல்ல அனுப்பி வைப்பாங்க, எந்த இடத்துல தண்ணி இருக்குன்னு பார்த்துட்டு வர சொல்லி. அது கரெக்டாக கச்சிதமாக நினைச்சு தண்ணி இங்கே இருக்குன்னு சொல்லும். சுலைமான் அங்கே போய் உட்காந்து டென்ட் அடிச்சு தேவைப்பட்ட தண்ணி எடுத்து குடிச்சிட்டு அப்படி போகிற ஒரு பழக்கம். ஒரு நாள் டெய்லி என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த நைட்டில் ஆனால் பறவைகளை பார்க்கக்கூடிய பழக்கம் உண்டு. வந்து பார்த்தா ஹுதுஹுது பறவை காணோம். ஹுதுஹுது பறவை காணோம்னா என்ன செய்வோம்? நம்ம வீட்டுக்கு வர்றோம், பையன் வந்து படுக்கிறது படுக்கணும்னு வச்சுக்கலாம், நம்ம என்ன செய்வோம்? எங்கடா போனா இவன் அப்படின்னு பொண்டாட்டி சண்டை போடுவோம், அவனை வந்தா அடிப்போமா இல்லையா? சுலைமான் சொல்றது அல்லாஹ் சொல்றான், எனக்கு என்ன நேர்ந்தது, நான் என்ன தப்பு செஞ்சேன், புது புது பறவை காணாம. எப்படிங்க நான் என்ன தப்பு செஞ்சேன், புது புது பறவை காணாம தான் மேல பழிய போடுறாங்க பாருங்க. அப்படித்தான் இருக்கணுங்க. வீட்டுல திடீர்னு வந்து பீஸ் போயிடுச்சுன்னா எங்க போவோம்? எங்க போவோம்? மெயினுக்கு போவோம். ஏன் பீஸ் அடிச்சிச்சு, என்ன காரணம்? அப்போ வீட்டுல குழந்தைங்க தப்பு செய்யறாங்கன்னா இந்த தப்பை ஏன் செய்யறான், நாம என்ன தப்பு செஞ்சோம் அப்படின்னு ஒவ்வொரு தன்னை தானே அலசி ஆராய்ந்தால் பையனை கண்டுபிடிச்சார். நாம எல்லா தப்பையும் செஞ்சுட்டு பையன் தப்பு செய்யறானே, புள்ள தப்பு செய்யறானே அப்படின்னா அதுல புரோஜனம் கிடையாது. இங்க சுலைமான் அல்லாஹ் சொல்றான், புது புது பறவை காணணும்னு சுலைமான் சொல்றான், எனக்கு என்ன நேர்ந்தது, நான் என்ன செஞ்சிட்டேன், புது புது பறவை காணாம அப்படின்னு இப்ப வருத்தப்படுறாங்க. பட்டது மட்டுமல்ல சொல்லிட்டு சொன்னாங்க, புது புது பறவை காணா சரியான பதில் எனக்கு கிடைக்கல அப்படின்னா நான் அதை தண்டிப்பேன் அப்படின்னா. புது புது பறவை போயிட்டு வந்துச்சு. இருக்கக்கூடிய சகோதரன் சொன்னாங்க, எங்க போயிட்டு சுலைமான் வந்தாங்க, ரொம்ப வருத்தப்பட்டாங்க, நீ சரியான பதில் சொல்ல அப்படின்னா உன்னை அடிப்பேன்னு சொல்லியிருக்காங்க, தண்டிப்பேன்னு சொல்லியிருக்காங்க. உடனே அந்த பறவை சொல்லிச்சு, என்கிட்ட சரியான காரணம் இருக்கு அப்படின்னா. போய் சுலைமான் தேடினாங்க. போனோடனே சுலைமான போயிட்டு வருது அந்த பறவை. எங்க போனேன் அப்படிங்கிறாங்க. இல்லை, நான் இப்படி ஒரு சபாங்கிற ஒரு நாட்டுக்கு போயிருந்தேன், அங்கே ஒரு பொம்பளை பல்கிஸ் ஒரு அம்மா இருந்தாங்க, அந்த அம்மா வந்து சூரியனை வணங்கிட்டு இருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியாம ஒரு ஆட்சி ஆண்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. நீ சொல்றது உண்மையாக இருந்தா, நீ சொல்றது இவ்வளவு விஷயத்தை பேசுது. இது புது புது பறவை பேசுது. சுலைமான் விளங்குது. சொல்றாங்க, நீ பேசுறது உண்மையாக இருந்தா நான் ஒரு லெட்டர் தரேன் கொண்டு போடு அப்படிங்கிறாங்க. அந்த லெட்டரையும் கொடுக்குறாங்க. இந்த புறாக்கள் தான் அன்னைக்கு இருந்துச்சு, இந்த போஸ்ட் பண்ண மாதிரி வேலை செஞ்சுட்டு இருந்துச்சு, நமக்கெல்லாம் தெரியும். அந்த புறா போய் போடுது. போட்ட உடனே பல்கிசமா அந்த லெட்டர் எடுத்து பார்க்குறாங்க. பார்த்தா சுலைமான் இந்த அம்மாவுக்கு தெரியும். அவங்க உடனே படிச்சாங்க, சட்டசபை கூடுறாங்க. இந்த மாதிரி சுலைமான் நபி தெரிஞ்சு போச்சு, நம்மளை வந்து கூப்பிடுறாரு அப்படின்னு உடனே அங்கே இருக்கொண்டு ஆலோசனை கேட்குறாங்க. அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க, இல்லை நம்ம கண்டுக்காம விட்டுருவோமே அப்படிங்கிறாங்க. பல்கிசம்மா சொல்கிறாங்க, கண்டுக்காம விட்டா நம்ம துவம்சம் பண்ணிடுவாரு, நம்மளை இந்த காலி பண்ணிடுவாரு, நம்ம ஏதாவது பதில் சொல்லி ஆகும் அப்படின்ட்டு ஒன்று வேணா செய்வோம், நம்மள்ட்ட இருக்கிற பொருட்கள்ல அவர் கொஞ்சம் லஞ்சம் கொடுத்து விடுவோம். அவருக்கு லஞ்சம் கொடு, உலகத்தை ஆண்டவருக்கு லஞ்சம் தேவையா? ஆனா இந்த காலத்துல எவ்வளவு வாங்கினாலும் காண மாட்டான். அவன் அப்பப்போ ஜெயிலுக்கு போயிட்டு வாங்குறான். ஏன்னா பார்த்தா அமைச்சர்கள் பார்த்தா 500 கோடி, 1000 கோடி, 10,000 கோடி, 100 எவ்வளோ அடிக்கிறான். எங்க தான் கொண்டு வைப்பான், எப்படி தான் தூங்குறான்னு தெரியல. நமக்கு ஒரு 500 ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடைச்சிச்சுன்னா அன்னைக்கு எவ்வளோ உருள்றோம். இந்த காசு எப்படிறா சந்தோஷத்துல தூக்கம் வர மாட்டேங்குது. ஆனா கோடி கோடியா அடிக்கிறான், எப்படி தூங்குறான்னு தெரியல, எப்படி வாழ்றான்னு தெரியல. ஆனா அப்படி திருப்பி திருப்பி அடிக்கிறான். இங்க சுலைமான் நபி உலகமே ஆட்சி ஆள்றாங்க. இந்த அம்மா சொல்லுது, லஞ்சத்தை கொடுத்துடுவாங்க, நல்ல கணிசமான விலை உயர்ந்த மரகதம் மாணிக்கம் எல்லாத்தையும் கொடுத்து விடுறாங்க. கொடுத்து விட்டு போனா அவங்க சொன்னாங்க, எனக்கு இதெல்லாம் ஜுஜுபி, எனக்கு ஒண்ணுமே தேவையில்லை, எனக்கு தேவைன்னா நீங்க இஸ்லாத்துக்கு வாங்க. இந்த அம்மா புறப்பட்டுச்சு, எங்க சுலைமான் நபிட்ட போயிடுவோம், புறப்பட்டாச்சு. புறப்படுற சுலைமான் நம்ம யாரும் காமிக்கணும் இல்லை. உடனே கேட்டாங்க, அந்த அம்மாவோட சிம்மாசனத்தை யார் தூக்கிட்டு வரா? எங்க ஆளை தூக்கிட்டு வரனா தூக்கிட்டு வந்துடலாம், அப்படித்தானே? ஒரு பில்டிங்கை தூக்கணும்னா அந்த அம்மாவோட பில்டிங் தப்சீல் எழுதுறாங்க, ஒரு ரூமை திறந்தா 10 அறை இருக்குமா, அந்த ஒரு அறையை திறந்தா அங்க ஒரு 10 அறை இருக்குமா, இப்படி திறந்தா போயிட்டே இருக்கும். அவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான மாளிகை. அந்த மாளிகை தூக்கிட்டு வரணும்னு இஃப்ரீத் என்கிற ஜின்னு சொல்லுச்சு, நான் தூக்கிட்டு வரேன். எவ்வளவு நேரம் தூக்கிட்டு வருவேன்? நீங்க உட்கார்ந்து நீங்க தூக்கிட்டு வரேன், உட்கார்ந்து எந்திக்கிறக்குள்ள தூக்கிட்டு வரேன். அவங்க சொன்னாங்க, எனக்கு கொடுத்த ஆற்றலுக்கு இது ரொம்ப கம், இது ஜாஸ்தி, இது ரொம்ப ஜாஸ்தி, இதை விட யார் தூக்கிட்டு வரா? அப்பதான் ஒரு வழியில சொன்னார். என்ன சொன்னாரு? கண்ணை மூடித்தான் நான் தூக்கிட்டு வரேன் அப்படின்னா, கண்ணை மூடி வரங்க நான் தூக்கிட்டு வரேன் அப்படின்னா, அப்படியா நிசுமாவா நான் கொண்டு வந்துடுறேன். கண்ணு மூடி தரேன், சிம்மாசனம் வந்துருச்சு. இந்த அம்மா வழியில வந்துட்டு இருக்குது, இங்க பார்த்தா சிம்மாசனம் இருக்குது. சுலைமான் கூட்டு வரான், பேச்சுவார்த்தை நடந்து பேசிட்டு வரும்போது இது யார் மாளிகைன்னு தெரியுதா, என்ன மாளிகைன்னு தெரியுதா பார்க்கறாங்க. சுத்தி சுத்தி பார்க்க, நம்ம மாளிகை மாதிரியே இருக்குதே, நம்ம மாளிகை மாதிரியே இருக்குது அப்படிங்கிறான். சுலைமான் நபி சொன்னாங்க, இது உன் மாளிகை தான். அந்த அம்மா அப்பவுமே அசந்து போச்சு. ஆஹா, நம்ம இருக்கிற மாளிகை இப்படி தூக்கிட்டு வந்தா இப்படி சாதாரண ஆளா போறா, அப்படின்னு ஒண்ணு அப்படி ஒரு லைக் வந்துச்சு. யாருக்கு மேல? சுலைமான் நபி மேல. நமக்கு தோதுவான ஆள் தான், நமக்கு கல்யாணம் முடியல, நமக்கு தோதுவான ஆள் தான், அவர் பிரியம் வந்துச்சு. கடைசி சுலைமானுக்கு கல்யாணம் கட்டினாங்க அப்படின்னு ஒரு நீண்ட வரலாறு. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, இவ்வளவு ஆற்றல் கொடுத்த உடனே அவங்க சொல்ற வார்த்தை பாருங்க, ஹாதா மின் ஃபத்ல் ரப்பி, நான் பறவைகிட்ட பேசினாலும் சரி அல்லது உலகத்தை ஆட்சி ஆனாலும் சரி, எல்லாம் எனக்கு இறைவன் கொடுத்த ரஹமத் அப்படிங்கிறான். நாம் நினைக்கிறோம் கொஞ்சம் சம்பாதிச்சா நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சேன் தெரியுமா, எவ்வளவு அடி வாங்கினேன் தெரியுமா, உத வாங்கினேன் தெரியுமா அப்படின்னு நம்மளுடைய முயற்சி தான் சொல்றோமே தவிர இறைவனை மறந்துடும். சுலைமான் சொல்றாங்க, ஹாதா மின் ஃபத்ல் ரப்பி, எனக்கு இவ்வளவு நியமத்து கிடைச்சது அல்லாஹ் கொடுத்த ஒரு ஃபழ்ல் அப்படிங்கிறான். இப்ப நம்ம என்ன விளங்கணும் அப்படின்னா, நமக்கு எவ்வளவுதான் வசதி வாய்ப்பு வந்தாலும் சரி, நமக்கு எவ்வளவுதான் நம்ம வந்து ஆற்றல் வந்தாலும் சரி, நாம் என்ன விளங்கணும், இதெல்லாம் என்னால் எனக்கு கிடைக்கல, எனக்கு யார் கொடுத்தா? அல்லாஹ் கொடுத்தா நினைக்கிறோம். இன்னைக்கு பாருங்களேன், இந்திய திணிக்கணும், இந்திய திணிக்கிறான், ஒரே நாடு, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே மொழி வர நினைக்கிறான், இந்திய திணிக்கிறான். பாஷைகள் கற்றுக்கொள்வது என்பது மிகச் சிறந்ததுதான். ஆனால் இதுதான் பேச வேண்டும், இதுதான் இந்தியாவில் பாஷையா இருக்கும் திணிக்கிறதா எல்லாம் இருக்கிறாங்க. எதுக்கு சொல்ல வரோம் அப்படின்னா, பாஷையை கற்றுக்கொள்வது தவறல்ல. பாஷை ஒரு மனுஷனுக்கு சமம். ஒரு ஆளுக்கு 4 பாஷை தெரிஞ்சுன்னா அவன் 4 மனுஷனுக்கு சமம். நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் படிச்சவங்க வச்சுங்களேன், டசு புசு டசு புசு இங்கிலீஷில் பேசுவார். ஏன்னா அவன் படிச்சவங்க காமிக்கணுங்கிறதுனால. ஆனால் சுலைமானத்துக்கு அல்லாஹ் எல்லா ஆற்றலையும் கொடுத்தான். அவங்க கடைசி சொன்ன வார்த்தை, ஹாதா மின் ஃபத்ல் ரப்பி, இந்த நியமத்தெல்லாம் எனக்கு கிடைச்ச ரஹமத்தெல்லாம் இது என் புறத்தில் கிடைக்கல, என் ரப்பு எனக்கு கொடுத்தான் அப்படின்னா. இந்த சிந்தனை வந்தால் நமக்கு பெருமை வராது, இந்த சிந்தனை வந்தால் நமக்கு செருக்கு வராது, மண்டகணம் வராது. இந்த சிந்தனை எப்போ போகுதோ மண்டகணம் வந்துடும். மண்டகணம் வந்துட்டா மண்டையில் கணம் வந்தா என்ன ஆகும்? ஒரு நாள் உட்கார்ந்து ஆகும், சப்புன்னு உட்கார்ந்துரும். அதனால நாம் எது கிடைத்தாலும் ரப்பை புகழ்ந்து பழக வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அப்படிப்பட்ட நல்ல மோமின்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.